ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்ல நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு 3 டாபிக் பற்றி பேச போகிறோம். மொதல் வந்து விஷ்ணுக்கு போட்ட பிக் பாஸ் குறும்படம் வேற லெவல். ஸோ மூணாவது ஆளாக விஷ்ணு வந்து போயிருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து புரியாத புதிராகவே இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ வேற லெவல் ஒரு மாசான ஒரு ஏவி, எல்லா எமோஷன்ஸும் இருந்துச்சு. எப்படி மாயாவுக்கு வந்து எவ்வளோ எமோஷன்ஸ் இருந்துச்சோ, தினேஷ்க்கு எப்படி இருந்துச்சோ, அதே மாதிரியே இவங்களுக்கு வந்து நல்லா கட் பண்ணுறாங்க. இந்த வட்டம் இந்த ஏவி கட் பண்ண எடிட்டர்ஸ் எல்லாருமே நான் வந்து பாராட்டுறேன். ஸோ நல்லா பண்ணியிருக்கீங்க, கிரேட் ஜாப். ஸோ எல்லாத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு காதல், ஒரு ஃபைட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவரப் ஆயிருக்கு. ஸோ அது வந்து ரொம்ப மாசாக இருந்துட்டு பையன் ரொம்ப அழுதுட்டான். பிக் பாஸ் வேறு ஆக்ஷன் ஹீரோன்ட்டாரு. ஸோ வேறு லெவலில் ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக நான் வந்து பார்க்குறேன் விஷ்ணுவோடைய இது. அடுத்து இது முடிஞ்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் வந்து கிராக் பண்ணப்பட்டிருக்கு. ஒன்று வந்து இந்த நிக்சன் மாயா கும்பல், RED CARD கொடுத்த கும்பல், இது திருந்தவே திருந்தாதுங்க, மொதல் ஒன்று. இன்னொன்று, தினேஷ் எவ்வளோ ஸ்மார்ட்டான கேம் பிளேயர் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நிரூபணமாயிருக்கு. ஏன்னா தினேஷ் ஏன் எல்லாருமே நான் இப்போ சொல்கிறப்ப ஒரு 30% அர்ச்சனாக்கு இருக்குது, 50% மாயாக்கு இருக்குது. ஏன்னா சேனலுக்கு வந்து புஷ் பண்ணுவானுங்க. 20% தினேஷுக்கு இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா இதுதான். அர்ச்சனாவுடைய ஓட்டு டவுன் பண்ணுறதுக்கு உள்ளே அனுப்பியிருக்காங்க அப்படின்றத க்ளீனாக வந்து கணிச்சிட்டார். சரிங்களா? விஷ்ணு இவரும் வந்து பேசி கொண்டிருக்கும் பொழுது சொல்கிறாரு, அர்ச்சனா ஓட்டு டவுன் பண்ணுறதுக்கு இவனுங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் வந்து அனுப்புகிறானுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் இவங்க கிட்ட அர்ச்சனா. ஏன்னா அதுதான் இவளை சாரி கேட்க வைக்கிறது எல்லாமே வந்து பண்ணுறது எல்லாமே வெளியே இருந்து பார்க்குறப்ப ஓகே அர்ச்சனாவே விழுந்துட்டா பார்த்தியா அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறைய பேர் கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் டிராஸ்டிக்காக குறையும்னாங்க. அது உண்மைதான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், பெரிய சேஞ்சஸ் இருக்காது, பட் ட்ராப் வந்து இருக்கும் கண்டிப்பாக அர்ச்சனாக்கு. அதை தான் இவங்க வந்து சக்ஸஸ் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ வந்து. அதை தான் தினேஷ் வந்து ரொம்ப அழகாக போட்டு உடச்சிட்டாரு. So that is very good. ஏன்னா இப்போ நமக்காக ஆடுறது வேற. இப்போ தினேஷ் வந்து அர்ச்சனாட்ட சண்டை போடுறாரு அப்படிங்கிறது அவருடைய பிரச்சனை, அவர் ஜெயிக்கணும் அர்ச்சனாவை, அதுக்காக அவர் வந்து பார்த்தீங்கன்னா போய் சண்டை போடுறாரு. ஆனால் இவங்க பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் ஜெயிக்கிறதுக்கு உள்ள எல்லாம் இறங்கி பண்ணுறது ஒரு கேங் அப் தான் பண்ணுறானுங்க. எப்படி பிரதீப் வந்து வெளியே ரெட் கார்டை தூக்கி வெளியே அனுப்புனாங்களோ அதே மாதிரி இவங்களை வந்து இப்படி டவுன் பண்ணி அர்ச்சனா முடிச்சு விட்டுருணும். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு வெளியே அபிஷியல் பார்க்குறப்ப அர்ச்சனாக்கு ஏதோ வெளியே இருக்குது சப்போர்ட்டு, அதனால மக்கள் சப்போர்ட் கிடையாதுன்றாங்க, ரோபோட்டுன்றாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொன்னோடனே இன்னைக்கு தினேஷ் வந்து மக்கள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் உடச்சிட்டாரு. ஆனால் இது எபிசோடில் வருமா அப்படிங்கிறது தெரியல. சரியா? அது ஒன்று இருக்குது. இது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக்ங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த RED CARD இஷ்யூவில் இவனுக்கு திருந்த மாட்டானுங்க. அதாவது நிக்சன் வந்து வெளியே போய் பிரதீப்ட்டு பேசினியான்னு கேட்டால் நான் பேசல அப்படின்றான். விசித்ரா கேட்குறான் ரொம்ப நல்ல பையன்டா அப்படின்னோடனே ஆமாம் ஆமாம் அவர் கெட்டவன் இல்லை, நான் கெட்டவன் சொல்லவே இல்லைன்றான். அங்கே ஒரு உருட்டு உருட்டுனான். அடுத்து மாயா வந்து கேட்குறா, வெளியே நான் வந்து ஏதாவது பிரச்சனை ஆகுமாடா, ஏதாவது பிரச்சனையானோடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஸ்டில் அப்படின்றான். சரி அதை சொல்லிட்டு மூடிட்டு உன் அக்காவுக்கு சோம்பு தூக்கிட்டு இல்லை உங்கள் வீட்டில் படுக்க வச்சுக்கோ. அதை விட்டுட்டு பிரதீப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இஷ்யூவை சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டாங்க.
நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணாத பேர் பேசுனது வந்து கானாபாலா ஒருத்தர் தான். ஏன் என்ன கேள்வி கேட்குற அப்படின்ட்டு போயிட்டார். பட் கூல் சுரேஷ் நம்பலாமான்னு கேட்குறாங்க. கூல் சுரேஷை நம்பாதீங்க, அவன் ஒரு விஷம் அப்படின்றான் நிக்சன். என்னமோ இவன் என்னமோ பெரிய ஒரு ஞானி மாதிரியும் இவன் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் மாதிரியும் என்னென்ன பேச்சு பேசுகிறான் பாருங்க நிக்சனு. மாயா ஒன்று அப்படியா அப்படிங்குது. ஆமாம், நிறையா விஷயங்கள் வந்து நடந்துருச்சு வெளியே. RED CARD சப்போர்ட்டிவாக கொஞ்சம் பேர் பேசுனதுனால அது வேற மாதிரி போயிடுச்சான். அதாவது அப்போ இவங்க பண்ணதெல்லாம் நியாயம், இவங்க பண்ணது கரெக்டு, உமன் சேஃப்டி தான் எனக்கு கொடுத்தேங்கிறத. அப்போ கமல் சார் சொன்னது கரெக்டு தானே? கமல் சார் தானே சொன்னார், நான் எங்கடா கொடுத்தேன், நீங்கள் தானே கொடுத்தீங்க மூதேவிங்களா அப்படின்ட்டு. இப்போ ஒத்து போதா? கமல் சார் வந்து வெறும் இதுதான், இந்த தூண்டி இவ்வளோ தூரம் இவங்க பண்ணியிருக்காங்க. அதனால தான் இவங்க எவனுமே இன்டர்வியூ கொடுக்கல. நிக்சன்லேருந்து, பூர்ணிமாலேருந்து, ரவீனாலேருந்து ஏன் இன்டர்வியூ கொடுக்கல அப்படின்னா அதற்கு காரணம் பிரதீப்புடைய எவிக்ஷன் மட்டும்தான். எல்லாத்தையும் மாட்டணும். டேய், இந்த பிக் பாஸ் ஷோ நீ நினச்சிட்டு இருக்க எவனுக்கு டைட்டில் கொடுக்குறான் அவன் தான் டைட்டில் வினர், அது கிடையாது. பிரதீப் தான் டைட்டில் வினர். ஆனால் நான் சவால் விடுறேன், இந்த பிக் பாஸ் மட்டும் முடியட்டும், அவனை அடுத்த 2 மாதம் வந்து கொழுந்து விட்டு எரிதான்னு பாரு. சோஷியல் மீடியா பிரதீப்போடைய ஃபேன்ஸ் அங்கே வந்து காட்டுற காட்டில் உங்களுக்குலாம் இருக்குடா புள்ளிக்காங்க. நீங்கள் ஏதாவது என்ட்ரி பண்ணால் எத்தனை நாள் ஓடுவீங்க? எவ்வளோ கேவலமாக இருக்கு பாருங்க எச்ச பசங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.